அப்படின்ற டைட்டில் வந்து ஒரு நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு எங்களுக்கு இது கிடைச்சிது அது கிடைச்சது எங்களுக்கு உண்மையிலே மிக்க மகிழ்ச்சி ஏன் அப்படி சொல்கிறேன்னா நம்ம எல்லாருமே சினிமாக்காரங்க சினிமா அப்படின்றதுக்கு ஒரு போர்வை போத்தப்பட்டிருக்கு அந்த போர்வைக்குள்ள நம்ம என்னென்னா யார் யார் ஒளிஞ்சிருக்கிறா அப்படின்ற ஒரு விஷயங்கள் நம்ம வெளியில் கொண்டு வரணும் இங்கே எல்லா சினிமாக்காரங்களுக்குமே வெற்றி வாய்ப்புகள் அவள் எளிதாக கிடைக்கிறதில்ல நான் உதவி உதவி இயக்குனராக பல இடங்களில் ஏறி இறங்கும் பொழுது எனக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்ததோ அது என்னை போன்று இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிகழக்கூடாது ஏன்னால் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு ஈஸியாக கிடைக்காது ஒன்று வாய்ப்பை உருவாக்க தெரிஞ்சுக்கணும் இல்லை வந்த வாய்ப்பை பிடிச்சிக்க தெரிஞ்சுக்கணும் இதில் எது பண்ணாலுமே நம்ம வெற்றியை நோக்கி போகன்றது தான் என்னுடைய கோட்பாடு அதன் அடிப்படையில் இயக்குநரை நான் முதல் முதல்ல சந்தித்த பொழுது அந்த லைன் வந்து ஒரு சின்ன லைனாக ஆரம்பித்தோம் அது ஒரு டிஸ்கஷன் ஆகி ஏன் நம்ம ஒரு சினிமாக்காரருடைய வாழ்க்கையை அந்தந்த சினிமா கதாபாத்திரங்கள் நடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அதன் பிறகு அந்த ஸ்கிரிப்டை அவர் உருவாக்குனார் இவரோடு சேர்ந்து எங்களுடைய கோ டேரக்டரு அசோசிய அசிஸ்டன்ட் டைரக்டர் எல்லாருமே பாபு பாஸ்கர் நிறையா பேர் எல்லோரும் உட்கார்ந்து ஒன்றா பேசி இந்த ஸ்கிரிப்டை உருவாக்கியிருக்கோம் இது இறைவனர்களால் எங் ஒரு ஒரு பயிர் விதை அது எப்போ அறுவடைக்கு வருமோ அது போல் இது கரெக்டான நேரத்தில் எங்களுக்கு டைட்டிலும் சரி அமைந்த ஸ்நேகன் சாராக இருக்கட்டும் இமானநாச்சியாக இருக்கட்டும் கூல்சனி சாராக இருக்கட்டும் இன்னும் நிறைய பிரபலங்கள் இதில் வரப்போகிறாங்க பின்னாடி ஒவ்வொருத்தராக பிஆர்ஓ சார் குமரேசன் மூலயமா நாங்கள் அறிவிக்க இருக்கிறோம் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க தொடர்ந்து இந்த படத்தை சினிமாக்காரனாக இருந்து வளர்த்து விடுங்க நன்றி இந்த பூஜைக்கு நீங்கள் எல்லாம் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப மகிழ்ச்சி மேகன் அண்ணா குல் சுரேஷ் அண்ணா உம அண்ணாச்சி என்னோட படத்தோட தயாரிப்பாளர் திரு சார் அவர் இந்த படம் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷம் அது எனக்கு எல்லாம் இவங்கெல்லாம் கூட நிற்கிறது எனக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக தெரியுது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் பண்ணி வச்சுருக்கேன் அது ப்ரொடியூசரோட அனுமதியோடு தான் அடுத்து ப்ரெஸ் மீட்டில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவேன் இதையரோடய முதல் படம் உங்களோட சப்போர்ட்டில் எழுதிட்டாரு இந்த படத்தோட ஃபைட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா ஷூட்டில் இருக்கார் கேமராமேன் பாஸ்கி அவரும் ஷூட்டில் இருக்கார் மேக்ஸிமம் ரெண்டு மூணு நாளில் வந்துடுவாங்க அடுத்து உங்களுக்கு ஃபாதராக அவங்க சொல்கிறேன் இந்த படத்தில் சேலம் ஆர் பிரியாணி ஓனர் தமிழ் செல்வன் சார் இதில் ஒரு கேரக்டர் பண்ணுறாரு அவர் இப்போ ஆண்டவே இப்போ ஃபோன் பண்ணார் சார் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சார் நான் வந்துடுறேன் அப்படின்னாரு சார் கண்டிப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் படத்தோட லிரிக்ஸ் ரைட்டர் அண்ட் ஆக்டர் இதில் வந்து அண்ணன் வந்து அண்ணா இல்லைண்ண அண்ணன் வந்து எனக்கு சோழ எனக்கு முதல் படம் அன்ரைட்டர் நான் சொன்னது அண்ணன் எனக்கு இந்த படத்தில் ஒரு சாங் ஃபுல்லாக நீங்கள் தான் எழுதுறீங்க ரெண்டாவது இந்த படத்தில் ஒரு கேரக்டருக்கு நீங்கள் நடிகரும் நான் சொல்லியிருக்கேன் அண்ணன் நடிக்கிறது வந்து சிரிச்சாரு ஆனால் எனக்கு பண்ணி கொடுப்பான்னு நம்பிக்கை இருக்குது அடுத்து நம்ம கூல் சுரேஷ் அண்ணன் உங்களுக்கு சொல்லவே வலா அண்ணனை பற்றி தெரியும் அண்ணனுக்கு இது ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது நான் முதல்ல ஃபோனில் எக்ஸ்பிளைன் பண்ணேன் அண்ணா எனக்கு சும்மா ஒரு லைன் கேளுங்கண்ணே நான் சொல்கிறாமா கேளுங்கண்ணா அப்படின்னா சரி ஓகே சொல்லுங்கள் ஆ நல்லா இருக்கும்ப்பா தலைவிடுவோம்ப்பா பண்ணிடுவோம்ப்பா என்னாரு அதனால அண்ணன் வந்து சந்தோஷம் இம்மா அண்ணாச்சி அண்ணாச்சி வந்து ஃபோன் பண்ணேன் ஃபோன் பண்ணிட்டு அண்ணாச்சி வீட்டில் இருக்கீங்களா எங்கே இருக்கீங்கன்னு கேட்டேன் ஆ சார் வீட்டில் தான் இருக்கேன் அண்ணாச்சி வீட்டிலே இருக்கேன் அண்ணாச்சி வந்துடுன்னு சொல்லிட்டு அண்ணாச்சி வீட்டுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் அவரோட போர்ஷன் மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணேன் ஃபுல்லாக கேட்டார் எப்போ எங்கே பிளான் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாச்சி இந்த படத்தில் பண்றாரு அண்ணாச்சி நன்றி என்னோட அண்ணன் சாருக்கும் நன்றி முதல் பட இயக்குனருக்கு நீங்க எல்லாம் இப்படி சப்போர்ட்டாக இருக்குன்றது அடுத்து வர எல்லா ஒரு ஒரு உதவி இயக்குனராக இருக்கட்டும் அடுத்து ஜெயிக்கணும்னு நினச்சி நினைச்சு வர்றவங்களா இருக்கட்டும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ்ஃபுல்லா எல்லாருக்கும் நன்றி நாளைய இயக்குனர் அப்படின்னாலே அதுக்கு ஒரு ராசி உண்டு டிவில ஒரு பார்த்துருப்பீங்க நாளே இயக்குனர் ஷோ அந்த ஷோல இருந்து வந்தவங்க தான் நம்ம கார்த்திக் சுப்ரஜா சார் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வச்சு படம் பண்ணவரே அப்புறம் கங்குவா தங்குவா அந்த டேட் பேர் என்ன சிவா இல்ல இல்ல இன்னொரு இன்னொரு படம் ஆமா இல்லவா சீயா சார் வச்சு இன்னொன்னு பண்றாரே காபி சுப்ரஜா இன்னொன்னு இன்னொன்னு இல்ல வா இன்னொன்னு சரி யாரும் அப்புறம் அந்த நடுவுல காணும் டைரக்டர் சோ இவங்க எல்லாமே இந்த நாளைய இயக்குனர் அந்த டிவி போட்டிக்குள்ள இருந்து வந்தவங்க தான் சோ அப்படி அந்த போட்டிக்குள்ள இருந்து வர போறவங்க தான் நாங்கெல்லாம் அதனால வெந்து தனிந்தது காடு அந்த படத்துல நான் நடிக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஏன்னா இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கிடைத்தது நம்ம இமான் அண்ணாச்சி மூலமாக தான் அப்படின்னு கேள்விப்பட்ட நன்றி இமான் அண்ணாச்சி அவர்களே அவங்கள்ட்ட தான் சார் நம்பர் வாங்கி எனக்கு வந்து இந்த படத்துல ஒரு கேரக்டர் சொன்னாங்க இப்ப கூட கேட்டிங்க இந்த மாதிரி என்ன வரும்போதே டீமோட வந்துட்டீங்களா அப்படின்னு அப்படி இல்லை கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான் கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கான் அதுதான் அதனால எப்பவுமே நம்ம நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் தான் இருக்கோம் அது வந்து அன்பால சேர்ந்த கூட்டம் பண்பால சேர்ந்த கூட்டம் பாசத்தால சேர்ந்த கூட்டம் விரைவில் நம்ம நாளை இயக்குனர் படத்தோட இசையை வெளியிட்டால உங்களை எல்லாம் சந்திக்கிறோம் சரிங்களா ஏன் நாலு கோடி இல்ல சார் அஞ்சு கோடி எப்படி அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோக்கு ஈக்குவலா நான் இருக்கேன் இது வந்து ஆடியன்ஸுக்கு தெரியும் டைரக்டருக்கு தெரியும் எல்லாருக்குமே தெரியும் ஒரு கேள்வி கேட்டீங்க சார் அதை நான் ஃப்ளோவா சொல்ல வரேன் நடுவில் நீங்க அடுத்த கேள்வி கேட்டீங்கன்னா எப்படி சொல்றது சொல்லுங்க அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஒரு ஹீரோக்கு ஈக்குவலா நான் இருக்கேன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாக்கா ஒரு ஒரு படம் வெள்ளிக்கிழமைக்கு ரிலீஸ் ஆகும் போது தேட்டர்ல வந்து பாருங்க அந்த ஹீரோவோட படத்தை பாக்குறதுக்கு எத்தனை பேர் வராங்க இந்த கூல் சுரேஷை பாக்குறதுக்கு எத்தனை பேர் வராங்க இதை நான் வந்து சும்மா ஏதோ ஒரு ஆதங்கத்துல அகம்பாவத்துல சொல்றேன் நான் நடக்கிறத தான் சொல்றேன் நான் புரியுதுங்களா இன்னைக்கு வந்து தேட்டருக்கு படம் பார்க்க வர்றதுக்கு ஆடியன்ஸ் எல்லாம் தியேட்டருக்கு வரணும்னு சொல்லி நான் வந்து என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்கேன் தேட்டர் வாசல்ல போய் அது ஏன் நான் வந்து சினிமாவை லவ் ஆளு அதனால சினிமா தான் என் மூச்சு சினிமா தான் என் பேச்சு புரியுதுங்களா அதனால சினிமாவுக்காக தான் நான் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் கொடுத்து கொண்டிருக்கேன் அதனால எனக்கு பணத்தை செலவு பண்றதுனால எந்த தப்பு இல்ல படிக்கட்டுல வரும்போது பேசிட்டு வந்ததா சொன்னாரு உண்மையிலேயே படிக்கட்ட வரும்போது நான் பேசிட்டு தான் வந்தேன் யார்கிட்ட பேசிட்டு வந்தேன்னா என் வாழ்வின் தெய்வத்திட்ட பேசிட்டு வந்தேன் வல்லல்கிட்ட பேசிட்டு இருந்தேன் புரிஞ்சுங்களா பாரி வல்லல்கிட்ட பேசிட்டு இருந்தேன் அது யாருனாக்க சேலம் ஆர் ஆர் பிரியாணியோட ஓனரு மிஸ்டர் தமிழ் செல்வன் சார் அவர் கூட தான் பேசிட்டு வந்தேன் நானு அவர் அந்த வாரி வழங்கும் வள்ளல் அவங்க நம்மளுடைய இந்த நாடக இயக்குனர் படத்துல வந்து நடிக்கிறாரு அப்படின்னு சொல்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம் நான் கேட்டேன் எங்கண்ணா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் தம்பி நூறு எண்ணிட்டுருங்க நூறு எண்ணும் போது நான் அந்த இடத்துல வந்து நிற்பேன் அப்படின்னாரு அப்படி ஒரு தெய்வம் அவரு அவர் கூட தான் பேசிட்டு இருந்தேன்

இருந்தாலும் உங்களுடைய அனுமதி இல்லாமல் தயாரிப்பாளரோட அனுமதி இல்லாமல் வெளியிடப்படும் விசில் நீங்க வெயிட் பண்ணி பாருங்க நாளை இயக்குனர் படப்பூஜைக்கு வந்த உங்களுக்கு முறை இந்த டீம் சார்பாக நன்றி சொல்றேன் அதே நேரத்தில் இந்த டீம்ல நானும் இருக்கேங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய பெரிய படங்கள் பண்ணலாம் நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் கூட சேர்ந்து நம்ம வேலை பார்க்கலாம் ஆனால் இந்த சினிமாவுக்காக வேண்டிய தன்னுடைய வாழ்க்கையை பாதி அர்ப்பணிச்சுட்டு எங்கேயுமே அதுக்கான இலக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி திரும்பி போன ஒரு சில பேரில் திரும்பி மறுபடியும் அந்த இடத்துல வந்து நான் இயக்குனராக தான் ஜெயிக்க முடியல ஆனால் என்னால் வந்து ஒரு இயக்குநரை உருவாக்க முடியும்னு சொல்லிவிட்டு மறுபடியும் இந்த படத்துக்கு தயாரிப்பாளராக வந்த யோகராஜ் சப்பஸ்டின் அவர்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறதே நான் இவர் உதவி இயக்குனராக இந்த மண்ணில் மிகப்பெரிய போராட்டத்தை சந்திச்சுட்டு இன்னைக்கு அங்கேருந்து அந்த இடத்துலேருந்து வேறு ஒரு இடத்துல போய் இன்னைக்கு மிகச்சிறந்த ஒரு தொழிலதிபராக க கல்வியாளராக இருக்கார் அவருடைய அந்த இயக்கத்தை இன்றைக்கி இயக்குனர் சித்திக்கு மூலியமாக அதை வந்து நிலைநாட்டுவதற்கு வந்திருக்காரு எனவே இயக்குநருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்தில் வந்து என்ன கமிட் பண்ணியிருக்காங்கன்னு எதுவுமே தெரியாது திடீர்னு இப்போ தான் இயக்குனர் சொன்னாங்க ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு புரிஞ்சிச்சு இந்த படம் வந்து அந்த ஒரு வரியில் எனக்கு கதை சொல்லும்போது சொன்னாங்க நிறைய சினிமாவை பற்றி கதைகள் வந்துருக்கிறது ஆனால் சினிமாக்காரர்களை பற்றி கதை என்பது ரொம்ப குறைவாகவே இருக்கிறது அதுவும் இந்த படத்தில் ஒரு பெரிய சேலஞ்சாக என்ன பண்ணுறாங்கன்னா இயக்குனர் அப்படின்னு ஒரு கதை பார்த்துச்சுன்னா ஒரு இயக்குனரே வர்றார் பாடலாசிரியர்னா பாடலாசிரியரே வராரு ரியல் இன்றைக்கி யார் அந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ நடிகர்னா நடிகரே வராரு தயாரிப்பாளர்னா தலை தயாரிப்பாளரே வராரு இப்படி லைவாக இன்றைக்கி இந்த சினிமாவில் தான் செய்கிற அந்த தொழில் அந்த கலைஞர்கள் அப்படியே இந்த படத்திலையும் பிரதிபலிக்கிறாங்க அப்படி ஒரு கதை அமைப்பை வந்து அவர் தயார் பண்ணி வச்சிருந்தது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்துச்சு ரொம்ப அழகாக வந்துச்சு புதுசாகவும் இருந்துச்சு பரவாயில்லையே கலைஞர்கள் கூட சேர்ந்து நம்ம வந்து கதை விவாதம் செய்வதோட திரை விவாதம் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தோன்றியதுனால கண்மூடித்தனமாக என்ன வேணாலும் பண்ணலாம் இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட பூஜையில் கலந்துக்கிட்டேன் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியில் கிடைச்சல நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் நிச்சயமா நல்ல படமா இருக்கும் ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு சார் பாடல்கள் பொறுத்த வரைக்கும் இருக்கு சார் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாட்டு ஒழிக்கப்படும் பொழுது அதுல வர வந்து அந்த ரைட்ஸ் காப்பி வந்து தயாரிப்பாளருக்கு எவ்வளவு இசையமைப்பாளருக்கு எவ்வளவு பாடகர்களுக்கு எவ்வளவு பாடலாசிரியர்கள் எவ்வளவுன்னு சொல்லிட்டு ஒரு நாம்ஸ் போட்டிருக்கோம் அதுபடி இப்ப எல்லாத்துக்குமே ரைட்ஸ் வந்துகிட்டு இருக்கு அதை மீறி சம்பந்தம் இல்லாமல் இன்னும் ஒரு வியாபாரத்துக்கு இப்ப இளையராஜா சார் பாட்டை வந்து ஒரு வியாபார நோக்கமா தான் நீங்க எடுத்து பயன்படுத்திருக்கீங்க போது எல்லாரும் சும்மா அந்த அந்த படத்துல அந்த காட்சியில எடுத்து வைக்கிற பொருளுக்கு கூட காசு கொடுக்குறீங்களே அப்ப என்னோட கற்பனையும் வந்துட்டு போகுது என்கிட்ட குறைந்தபட்சம் அனுமதியாவது கேட்கலாமேன்னு கேட்கறது வந்து எனக்கு தப்பா தோணல ஆமா இல்ல ஒண்ணு ஒண்ணுதாங்க இன்னைக்கு அவரு அவர் நிறைய நிறைய பாடல்கள் அவருக்கு பதிவாயிட்டு இருக்கு அது போல பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால வேண்டி கேட்கிறாரு ஒருவேளை பிற்காலத்துல ஏதோ நம்மளும் கேட்டுக்கலாமோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை இனிமே எல்லாத்துக்கும் வரலாம் கேட்கவும் தொடங்கலாம் இல்ல நிறைய பேர்ட்ட வந்து கேட்டுட்டு கூட பயன்படுத்திக்கலாம் இப்ப நிறைய பாட்டு இதே இளையராஜா சார் கிட்ட பல படங்கள்ல அனுமதி பெற்று அதை பய பயன்படுத்திருக்காங்க அதுக்கு போய் அவர் வழக்கு போடவே இல்லை பணம் கேட்டாரா வாங்குனாரா கொடுத்தாரா அது நமக்கு எதுவுமே தெரியாது ஆனால் குறைந்த பட்சம் என்னிடம் அனுமதி கேளுங்கிறார் அவ்வளவுதான் முழுக்க முழுக்க அனைத்து டெக்னீஷியனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு படம் இது முழுக்கவே ஏற்கனவே சொல்லிருப்பாங்க இயக்குநர் மூலமும் தயாரிப்பாளர் மூலமும் அன்ன சினேகமுகம் சொல்லிருக்காங்க இல்ல கூப்பிட்டு போனோம் இது தெரியல பாடலாசிகரேன் அதனால என்ன பொறுத்தவரைக்கும் பாடலாசிகள் மட்டும் இல்லங்க இங்க இருக்கிற அத்தனை பிரிவுகளிலும் அவரவர்கள் உரிமை அவர்கள் பெருசு அது வந்து புரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு தூரம் நியாயம் இருக்கும் போதுங்கிறத நீதிமன்றமும் காலம் தான் தீர்மானிக்கணுமே தவிர நம்ம இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிக்காக இன்னைக்கு ஒரு தலைப்புக்காக நம்ம அதை பண்றது வந்து தவறா தோணுது இல்லை இன்னைக்கு அவரு இளையராஜாவுடைய தம்பி என்ற இதுல வந்து கங்கை முரணும் வார்த்தை மீறி அவங்க எதாவது ஒன்னாதான் அந்த நட்பு இது ஆனா நாக்கு பிடிக்கிற மாதிரி சாகணும் நீ வந்து தான் வளர்ந்த அப்படின்ற வார்த்தைகள் விடும் சினிமால இருக்கக்கூடிய பாடலாசிரியர்கள் அனைவரும் அமைதியா இருந்தீங்க என்ன காரணம் வைரமுத்து மேல இருக்கக்கூடிய கோபமா எல்லாம் கிடையாதுங்க முதல்ல இவ்வளவு காலம் கழிச்சு இவரை பேச வேண்டிய அவசியமும் இல்லை முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் இவர் இப்ப எழுதும் பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா பேசலாம் இல்ல இல்ல ஒரே ஒரு விஷயம் அதுதான் நான் மறுபடியும் நான் சொல்றேன் இப்ப இது நீண்ட காலமா போறது தொடங்குறது எனக்கு தெரியாது ராஜா சாருக்கும் கங்கையமரன் சாருக்கும் வைரமுத்துக்கும் என்ன பிரச்சனை உங்களுக்கு தெரியுமா சரியா பிரிஞ்ச காரணத்தை சினிமாவுல யாரால சொல்ல முடியுமா நான் கேட்கறது ஒரே தான் இவர்கள் மூணு பேருக்கும் பிரிஞ்ச காரணமா அந்த நடந்ததுக்கான நிகழ்வுகள் தொடக்கம் யாருக்காவது தெரியுமா முடியும் இப்படிதான் முடியுங்கிறது நம்ம அனுமானமா சொல்ல முடியுமா தொடக்கமும் தெரியாது முடிவும் தெரியாது ஏன் இடையில நம்ம ஒரு விவாத பொருளாதார ஆக்கணுங்கிறது சம்பந்தப்பட்டவர்கள் அதுதான் நாங்க சொல்றோம் அவரு கேட்டது எனக்கு தெரிஞ்சு இந்த காலம் தாழ்த்தி அவர் பேசிருக்கவும் கூடாது அப்படி பேசியதற்கு இவர் இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான வார்த்தைகளை விட்டு இருக்க கூடாது அததான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏன்னா இருவருக்கும் எனக்கு மதிப்புமே சினிமா வந்து பாடலாசரியாரா வைரமுத்துக்கும் இவரு இளையராஜா பக்கம் பாத்தீங்கன்னா நன்மை முறையிலிருந்து வைரமுத்திருக்காங்க அந்த பக்கம் வந்து வைரமுத்தி இது என்ன நிலைமையை கொண்டு போகுது அதே போல இளையராஜா வந்து அவருடைய சாங்குக்கெல்லாம் வந்து ராயல்டி கேட்டு அவர் தான் ராஜா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு தான் உரிமைக்காக போராடுறது எப்போயுமே தப்பாக இருக்காது நம்பர் ஒன் ரெண்டாவது வந்து காலம் தாழ்த்தி இப்போ ஒரு விவாதத்தை தொடங்கியிருக்கிறாங்க அது கூட வந்து அதுக்கு வந்து ஒபினியன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை என்னன்னா பாட்டுக்கு இசையாக இசைக்கு பாட்டாங்கிறத விட முதல்ல படத்துக்கு பாட்டு தேவைப்படும் அதை நோக்கி நான் நடந்துகிட்டு இருக்கிறேன் இந்த விவாதத்து நான் வர விரும்புகிறேன்

இல்லை இது சரியா தப்பாங்கறதை நாளைக்கு நிதி தான் சொல்லணும் அதுல போயிட்டு நான் ஜட்ஜ்மெண்ட்டா இருக்கேன் நீங்க நிதி சொல்லி இருக்கிறது என்னன்னா ஒரு கம்போசரா ஆல்ரெடி யாரா இருக்கோம் அவங்க வந்து பணம் வாங்கிக் கொண்டு தான் அந்த வேலையை பாக்குறாங்க அப்படிங்கையில புரொடியூசருக்கு தான் அது சொந்தமா இருக்கும் ஆனா இங்க வந்து தனி மனிதர்கள் வந்து தன்னோட உரிமையா கொண்டாடுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்னு ஒரு பொஸ்டின் இருக்கும் ஏன்னா எல்லாருமே காசு வாங்கிக்கிட்டு அந்த வேலையை பார்க்கல அப்போ அது புரொடியூஸருக்கு தானே சொந்தம் அப்படிங்கிறது உச்சநீதிமன்றம் இல்லை ஏற்கனவே வந்து ஐபி அரசுன்னு ஒரு ரைட்ஸ் நிறுவனம் ஒன்று இருக்கு வந்து இசையை எப்படி பயன்படுத்துறாங்க அது யார் யாருக்கு போயிட்டு அந்த உரிமை வரணும்னு ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இருக்கு அதன் அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து ராஜா சார் வந்து அந்த உரிமையை கோர்றாரு அதில் உள்ள நியாயம் அல்லது அதில் உள்ள விவாதங்களை விவாதித்து தான் முடிவெடுக்கிறது நீங்கள் சொன்ன நியாயமானது ஏன்னா பணத்தை போடுறது வந்து தயாரிப்பாளர் தான் ஆனாலும் இங்கே ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு பாடல் மீண்டும் மீண்டும் ஒழிக்கப்படும் பொழுது அது யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும் ஓன் கிரியேட்டர்ஸ் யார் அந்த பைலாவிலே இருக்கு அந்த புரோட்டோக்கால் இருக்கிறதுனால ஒரு தீர்வுக்கு வரல வரும்போதும் ஒரு வழக்கோ ஒரு விவாதமோ நீதிமன்றத்துல இருக்கும்போது அதை பற்றியான தீர்வுகளை தனி மனிதர் ஆலகிய நாம வந்து முடிவு பண்ணுவது தவறாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் வந்து இப்ப வந்து ரஜினி சார் வந்து ஒரு படம் பண்ணிருக்காங்க சரிங்களா கூலி அதுல வந்து ஒரு சாங் வந்து அவரே வாய்ஸ் வர பாடுவார் சரிங்க அதுக்கே வந்து காப்பிரைட் போட்டுருக்காரு அவ்வளவு பெரிய ஆர்டிஸ்டுக்கே இந்த பிரச்சனைனா சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் இப்போ உங்களை மாதிரி ஆளுங்க சாரி உங்க மாதிரி இல்ல உங்களை மாதிரி முன்னேற்ற வர ஆளுங்களுக்கு எல்லாம் எவ்வளவு பிரச்சனை கொடுக்குறாங்க ஏன்னா வந்து இளையராஜா மட்டும் தான் இந்த பீல்டுல காப்பிரைட் கேட்டுருக்காரு மத்த எந்த ஒரு இசையமைப்பாளரும் கேட்கல அது நீங்க வந்து ஒரு எழுத்தாளரா ஒரு ஆக்டரா உங்களோட பதில் கண்டிப்பாக என்னுடைய என்னுடைய உரிமையை நான் பறிப்போகும் நான் குரல் கொடுப்பேன் ஆனால் அதை அதை எடுத்துகிட்டு போய் நீதிமன்றம் வரைக்கும் போராடுறதுக்கான உள்ளவர்கள் போராடிட்டு இருக்கிறாங்க வாய்ப்பு வருத்திருக்கிறவங்க எங்களை மாதிரி ஆட்கள் அமைதியா இருக்காங்க அவ்வளவுதானே தவிர ஒவ்வொரு அவங்கவுங்களுடைய உரிமை வந்து நிச்சயமாக எல்லா இடத்துலயும் அது யாருக்காக இருந்தாலும் சரி அது தயாரிப்பாளராக இருக்கட்டும் அல்லது பாடலாசிரியர் இருக்கட்டும் இசையமைப்பாளர் இருக்கட்டும் அவங்களுக்கான உரிமைக்காக போராடுறாங்க அதுல எவ்வளவு நியாயம் இருக்குறத நீதிமன்றத்துல விவாதத்துல இருக்கும்போது நம்ம அதை பத்தி சொல்றது வந்து முறையா இருக்காங்க அவர்தான்

என்னுடைய பாடல்களை இந்த நிறுவனம் உபயோகப்படுத்துது என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாமே ஒரு அனுமதி கேட்கலாமே உங்க வீட்டுக்கு நான் முன்னாடி உங்க முகவரி இல்லையா உங்கள்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுதானே உங்க வரேன் சொல்லாம வந்து உள்ளூர்ல என்கிட்ட கேட்டு வர மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்பீங்க இல்லையா அவ்வளவுதான் இங்க பிரச்சனை என் பாட்டை நீங்க உபயோகப்படுத்துறீங்க என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாமேன்னு கேக்குறாரு அது எந்த அளவுக்கு எதை அடிப்படையில வச்சு கேக்குறாருன்னா அவர் தொடுத்த வழக்கலையும் கொடுத்த அறிக்கையிலையும் அல்லது அவர் போட்ட வச்சு தான் நம்ம முடிவு பண்ண முடியும் வெளியில இருந்துகிட்டு ஒரு நதிக்கரையில உட்காந்துட்டு நதிப்புள்ள என்ன கணக்கு போடவே முடியாது அது போடுவதும் தப்பு நம்ம மறுபடியும் மறுபடியும் முதல்ல இது காலம் தாழ்த்தி இது காலம் தாழ்த்தி போன ஒரு வழக்கு சரிங்களா இது ஏற்கனவே கடந்த நாற்பது வருஷமா சாரி இருபது வருஷமா பேசிட்டு இருக்கிறாங்க நீங்க நானா பேர் நான் பெருசா நீ பெருசானு பேசிட்டு இது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கணும் எங்க இந்த காழ்ப்புணர்வு தொடங்குன்னு நமக்கு தெரியாது வேடிக்கை பாக்கிற மனிதர்களா இருக்கும் கவிஞனுக்கு முக்கியமோ அதே போல இசை ஒரு இசையமைப்பாளனுக்கு முக்கியம் அப்படி நீங்க எல்லாம் பேர் வைக்கிறீங்க இப்ப கூட சொன்னேன் பாட்டுக்கு இசையா இசைக்கு பாட்டாங்க போது நான் படத்துக்கு பாட்டுன்னு போறவேன் என்ன விட்டுருங்கன்னு சொல்றேன் நீங்க ஏன் என்ன ஒரு பக்கம் சாக்கிய ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க இல்ல முழுவும் என்ன என்ன ஒரு என்ன ஒரு பார்க்க முயற்சிிறதுக்கு தவறா சொல்லவே இல்ல. அன்பரே, என்ன பார்ப்பதற்கு முயற்சிப்பதுই முதல் குற்றம். சரியா? அதை எப்போது செய்யாதீங்க. நடுநிலைமையாளர்கள் என்பது ஒரு தராசுக்கு இரண்டு தட்டு இருக்கு. அந்த இரண்டு தட்டையும் காலியா வச்சுட்டு சரியா இருக்கானு பார்த்ததுக்கு அப்புறம் எடை போடுங்க. எதுல வந்து எடைக்கல் வைக்கலாம், எதுல பொருளை வைக்கலாம்னு. நாம நோக்கமே இவர் இவருக்கு பேசுவார் இவர் இவருக்கு பேசுவார் முதல்ல இந்த இருந்து ஒரு தட்ட கேள்வி கேட்கறதே நிறுத்திக்கலாம் இந்த படத்தினுடைய பூஜையில் கலந்துகிட்டதில் உங்களை போல எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி சித்திக் சார் வந்து சொன்ன மாதிரி கால் பண்ணி பேசல சினிமாவை பற்றிய ஒரு படம் அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கதாபாத்திரம் ஒரு நகைச்சுவை கதாபாத்திரம் அது அண்ணாச்சு தான் நீங்கள் பண்ணித்தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரொடியூசரும் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இருந்தேன் அண்ணாச்சி நம்ம படத்தில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு அவங்களுடைய அன்புக்காக கதையை கூட நான் இன்னும் முழுசாகவே கேட்கல ஒரு சினிமா கதை அப்படின்னு மட்டும் ஒரு லைன் எனக்கு தெரியும் மற்றபடி முழு முழு கதைகள் எனக்கு நானும் உங்களை போல் அதை தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் கடின உழைப்பாளி சித்திக் சாரும் சரி நம்ம ப்ரொடியூசரும் சரி கடினமான உழைப்பாடுகளை நான் அவங்களுடைய அவங்களோட கொஞ்ச நாள் அப்படியே டிராவல் பண்ணும்போது தான் அதை நான் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டேன் அதில் நம்முடைய ஸ்நேகர் சார் இருக்காங்க நம்ம தம்பி கூல் சுரேஷ் இருக்கார் மாசர் தியனானா இருக்காரு இன்னும் நிறைய தொழில்நுட்ப கலைஞர்கள் நிறைய பேர் இணைந்து அவருடைய உழைப்பில் உருவாகிற இந்த நாளைய இயக்குனர் கண்டிப்பாக ஒரு மிகச்சிறிய மிகப்பெரிய ஒரு வெற்றிப்படமாக அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லை அதை நீங்கள் தான் வெற்றிப்பிடமாக மாற்றி தரணும் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோளாக வச்சு இந்த படத்திற்கு மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடுகிறேன் நன்றி